தேசிய படையை உருவாக்கியவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் என்றுதான் நமக்கு கற்பிக்கப்பட்டது. ஆனால் உண்மையில் அப்படி ஒரு படையை முதலில் உருவாக்கியவர் ஒரு தமிழன் என்பது உங்களுக்கு தெரியுமா? இரண்டாம் உலகப் போரில் உலகையே நடுநடுங்க வைத்த ஹிட்லரையே ஒரு தமிழன் நடுநடுங்க வைத்தான் என்பது உங்களுக்கு தெரியுமா? வாருங்கள், அந்த மாபெரும் தலைவனின் மறைக்கப்பட்ட வரலாற்றை தோண்டி எடுப்போம். சின்னசாமி பிள்ளை நாகம்மாள் தனது பள்ளி பருவத்திலேயே சுதந்திர போராட்டத்தில் ஆர்வம் கொண்டு அதில் பங்கேற்க ஆரம்பித்தார். 10ஆம் வகுப்பு படிக்கும் போதே மாணவர்களிடையே சுதந்திர உணர்ச்சியை ஊட்டியும் ஓர் அமைப்பு உருவாக்கியும் ஆங்கிலேயர்களை பதபதைக்க வைத்த மாவீரன் இவர். மாணவ பருவத்திலேயே மாவீரனாக வலம் வந்த செண்பகராமனின் நடவடிக்கைகளை உற்று நோக்கி வந்தார் வால்டர் வில்லியம் ஸ்ட்ரிக்லாண்ட் என்ற ஜெர்மனிய உளவாளி. ஒரு கட்டத்தில் இந்தியாவை விட்டு வெளியேறிய செண்பகராமன் ஜெர்மனிய உளவாளியின் வழிகாட்டுதலாலும் உதவியினாலும் வெளிநாட்டிலிருந்து கொண்டே இந்திய விடுதலைக்கு பாடுபடத் தொடங்கினார். இத்தாலியில் சுபாஷ் சந்திரபோஸை சந்தித்தார். அப்போது அவர் தனது திட்டம் ஒன்றை போஸிடம் தெரிவித்தார். செண்பகராமன் தொடங்கிய இந்திய தேசிய தொண்டர் படை திட்டம்தான் நேதாஜியின் இந்திய தேசிய படை உருவாக தூண்டுகோலாக இருந்தது என்கிறார்கள் ஆய்வாளர்கள். நேதாஜியுடனான சந்திப்பின் போது வழக்கமாக தான் சொல்கின்ற ஜெய்ஹிந்த் என்ற சொல்லை உச்சரித்தார் செண்பகராமன். இந்த சொல்லின் ஈர்ப்பு சக்தியை உணர்ந்த நேதாஜி அந்த கோஷத்தையே தனது தாரக மந்திரமாக மாற்றிக்கொண்டார். ஆனால் இன்றளவும் ஜெய்ஹிந்த் என்ற கோஷத்திற்கு சொந்தக்காரர் நேதாஜி தான் என்று நம்மில் பலரும் நம்பிக்கொண்டிருப்பதுதான் மறைக்கப்பட்ட வரலாற்றின் உண்மை முகம். அந்த காலகட்டத்தில் ஜெர்மனிக்கு வருகை தரும்